இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2300 போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதோட பற்றின தகவல்கள் வந்து கீழே அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்ல வந்து நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரியும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 27/5/2024 கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க, சம்பளம் ஏற்றுமுறை இறக்குமுறை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுல வந்து குவாலிஃபிகேஷன் பத்தி எதுவும் கொடுக்கல, ஏன்னா ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க வெப்சைட்ல போய் பார்த்தாதான் தெரியும். ஆனா பேசிக்கான குவாலிஃபிகேஷன் நம்மளுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா 10th முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் இந்த ஜாப்க்கு, 12th degree. ஆனா பட் ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் இருக்கும், சரிங்களா? அதனால வந்து வெப்சைட்ல தான் போய் இதை செக் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 2300 சில்லற போஸ்டிங் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள கீழ்கண்ட பணிகளுக்கு நேரடி தேர்வு இணையதள வாயிலாக மட்டுமே தகுதி வாய்ந்த நிறுவனத்திலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா வந்து கொடுத்துருக்காங்க, எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கீழே வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துட்டு பிளஸ் அதோட வந்து லாஸ்ட் டேட் வந்து எப்பன்றத இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க வந்து எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத தெளிவா அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நம்ம தொடர்ந்து வந்து அரசு வேலைக்கான ஒரு செய்தியும் அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஆர்பி ரிலேட்டடான செய்தியும் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான செய்தியும் நம்ம சேனல் வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பா ஒரு பயனுள்ள தகவலா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்புறம் ஒவ்வொரு விஷயம் வரும். நன்றி, வணக்கம். Thanks for watching.